ஹாய் ஹலோ மக்களே, கோழி வேறு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இவங்க ஒருத்தர் அப்பாவி மாதிரி உட்காந்துருக்காரு, என்ன டிஃபன் கொடுக்குறான்னு நினைக்காதீங்க, அரண்டு போய் உட்காந்துருக்குறாங்க. அப்படின்னு இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க பணியாரம். ஒரு கோவத்தோடு இன்றைக்கி எல்லாமே காலையிலேருந்து ஒரே கோவமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குருமா. சரி பசிக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் வேறு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதை ஃபேஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் நான் டிஃபனே கொடுக்குறேங்க. ஓகே மக்களே, ஒரு நிமிஷம். வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். அந்த கஷ்டப்படுறதுலையே அது என்னவோ தெரிய மாட்டேங்குது, சாமிக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. கஷ்டப்படுத்தினவங்களையே தாங்க திரும்ப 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 கஷ்டப்படுத்துது. இங்கே ஒரு மனுஷன் அப்பா மாதிரி உட்காந்துருக்காரு, இவங்க பண்ணுற வேலை தாங்க. ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணுங்க. ரெண்டு புத்தியுமே வாழ்க்கையில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கஷ்டப்படுறது அவங்க மட்டும் இல்லைங்க, நம்மளும் சேர்ந்து தான் கஷ்டப்படணும். இப்போ வந்து சொத்து பத்து வச்சுருக்கவங்க, பெரிய வசதி இருக்கிறவங்க ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொன்று ஏதோ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஓகே, நம்ம வந்து ஈஸியாக போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து காசுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. அந்த காசு ஒவ்வொரு பைசாவும் ஒரு கடன் வாங்குறதா இருக்கட்டும், இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாமே ஒரு கடனை வாங்கி தான் நம்ம செய்வோம். அப்படி செய்யும்போது இந்த இடம் இந்த நில வாடகைக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா ஒரு சிலர், அது என்ன பண்ணிடுறாங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடுறாங்கன்னா காலி பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்போது இப்போ நமக்கே உங்களுக்கே தெரியும், பாப்பாவுக்கு வேலை போன தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இந்த 6 மாதமே ஃப்ளைட்டு ஏற்றி விட்டுட்டு வந்தோடனே வேலை போச்சு. அதுலேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு செட் ஆகலை. ஒரு சின்னதாக குடோன் வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு 3.5 லட்சம் செலவு பண்ணி போட்டிருக்கோம். ஆனால் போட்டு ஒரு 1.5 வருஷம் கூட ஆகலைங்க. திடீர்னு காலி பண்ண சொல்லி இன்றைக்கி அந்த காலையில் அந்த பிரச்சனை போச்சு. போகும்போது நமக்கு என்னங்க தோணும்? ஒன்று நம்ம சொல்கிறது வந்து அடுத்தவங்க வந்து 1000 சொல்லுவாங்க, அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, இன்னைக்கு இருன்னுவாங்க, நாளைக்கு போன்றுவாங்க. அது எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, கொஞ்சம் ஹெவியாக தரையெல்லாம் போட்டாச்சு. ஆனால் வந்து இன்னைக்கு அந்த பைசா வந்து நம்ம ஒன்று வீட்டில் சொல்கிறவங்க வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும். ஒரு சிலர் வந்து நம்மளும் அவங்க பேச்சை கேட்குறோம், ஆனால் கேட்கும்போது நம்ம சொல்கிறதையும் கேட்டுக்குங்க எல்லாருமே. ஏன்னு வச்சுக்கோங்களா, பைசான்றது வந்து அதை கடன் வாங்கி அதை மாதம் மாதம் வட்டி கட்டி இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை எல்லாமே தெரியும். அந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்க தயவு செய்து கேளுங்க. ஏன்னா லேடிஸ் கேட்கறனால தப்பு கிடையாது, கேட்கலாம், அவங்களும் கேட்கலாம், அவங்க பேச்சை நம்மளும் கேட்கணும். ஆனால் ஒரு பண விஷயம்னு வரும்போது இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதில் போட்ட செலவு பண்ண காசை நம்ம மாடியில் ஒரு ரூம் போட்டிருந்தா அந்த துணி பிரிக்கிறதெல்லாம் கொண்டு போய் மேலே போட்டிருப்போம். அழகாக 2 பேரும் உட்காந்து சரி இனி வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது, 52 வயசு ஆக போகுது, சரி நம்ம பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பாப்பா கஷ்டப்பட்டு வெளிநாடு அனுப்பிச்சிருக்கோம், கடனில் தான் அனுப்பிச்சிருக்கோம், எல்லாமே கடனில் தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துக்கு நம்ம வந்து ஒரு சரி உட்காந்து 2 பேரும் வேலை பார்க்கலான்னு போகும்போது காலி பண்ணுங்க சொல்லும்போது அது ரொம்ப டிசப்பாயிண்டாக ஆகுதுங்க. என்ன சொல்ற, வீட்டில் உள்ள ஆம்பளைங்களாம் சொல்லணும், நம்ம அவங்கக்கிட்ட போய் கத்தியே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க ஈஸியாக காலி பண்ண சொல்லுவாங்க. இதாங்க இன்னைக்கு போயிட்டு இருக்கிறதுனால காலையில் வந்து கோலம் வீடியோ போடலை, டிஃபன் வீடியோ இப்போ தான் செஞ்சு, அது பாவம் பசிக்குது, பாவமாக இருந்துச்சு, அர்ச்சனை போடுறதும் போட்டாச்சு, சரி சாப்பிட்ற விஷயத்தையும் செஞ்சிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு அழுதுட்டு வெளியில் போக கிடையாதுங்க. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றது தான் எங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். அடுத்து என்ன ஸ்டெப்பு, அடுத்து என்ன, அடுத்து என்ன பார்த்துட்டு அடுத்து யோசிச்சு போய்கிட்டே இருக்கிறோம். இதாங்க வாழ்க்கை. இதான் அதாவது நம்ம நடைமுறையில் வாழ்க்கை மிடில் கிளாஸ்க்கு இதுதாங்க. ஓகே மக்களே, பாய்.